Om sai ram. அன்பு சாய் சொந்தங்களே, சில பேர் சர்வலோக வசியம் கேட்குறாங்க. யார் கேட்குறாங்கன்னா நடிகர்கள், நடிகைகள், அப்புறம் அமைச்சர்கள், அப்புறம் இந்த எலெக்ஷனில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, எம்எல்ஏ எம்பி எல்லாம், அவங்க எல்லாம் கேட்குறாங்க. சர்வ வசிய மந்திரம் யந்திரம் இதெல்லாம் கேட்குறாங்க. தினமும் அதிகாலையில் பூஜை பண்ணுற வேளையில் விநாயகருக்கு அருகம்பில் சாத்தி தூப தீபம் காமிச்சு ஓம் கம் கணபதி சர்வலோக வசீகராய நமக அப்படின்ற மந்திரத்தை மறுபடியும் சொல்கிறேன். ஓம் கம் கணபதி சர்வலோக வசீகராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் 21 உரு செஞ்சுட்டு வர அந்த விநாயகருடைய அருளால் சகல மக்களும் வசியம் ஆவார்கள் என்பது ஐதீகம். மதிப்பு கூடும், வாக்கு செல்வாக்கு ஏற்படும். அரசியலில் இருக்கிறவங்க எல்லாரும் இதை ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா ராஜ பதவி கண்டிப்பாக கிடைக்கும்ன்றது நிச்சயம். போன எலெக்ஷனில் கூட இது நான் நிறைய பேர் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி துஷ்ட தேவதைகளை எலுமிச்சம்பழத்தில் ஆகர்ஷணம் பண்ணி ஸ்தம்பனம் செய்யக்கூடிய முறை ஒன்று இருக்குது. அது என்னென்னா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹம் கும் டம் பிரம்ம ஆகர்ஷிய நமச்சிவாய நங்க ரங்க ரங்க மங்க ரங்க சிங்க நங்க மங்க ரங்க எங்க ரங்க ரங்க ஆகாச ஆகாச ஆவேசாய ஆவேசாய சீக்கிரம் சீக்கிரம் ஆகர்ஷிய ஆகர்ஷிய வா வா இரி இரி. இதுதான் மந்திரம், சரியா? இது கூட சேர்த்து கடைசியில் சொல்லும்போது ஹம் ஹும் ஹும் டம் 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 பிரம்ம ஆகர்ஷாய நமசிவாய அப்படின்னு சொல்லிட்டு இன்னார இன்னார உபத்திரிக்கிற துஷ்ட பூத பிரேத பிசாசுகள் ஸ்தம்பிக்க ஸ்தம்பிக்க ஸ்வாக. இந்த மந்திர பிரயோகம் பண்ணிட்டு வந்தோம்னாக்கா எதிரி நம்மகிட்ட தோற்று போயிடுவாங்க. யார் எலெக்ஷனில் நிற்கிறான்னு வச்சுங்களேன், அவங்க கண்டிப்பாக தோற்று போயிடுவாங்க. போன எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 5 எம்எல்ஏக்கள் அது ஜெயித்தாங்க. இந்த மந்திரத்தை எல்லா விதமான துஷ்ட தேவதைகளுக்கு ஸ்தம்பனம் பண்ணலாம். தேவதைகள், துஷ்ட தேவதைகள் நம்ம மேலே ஏவி விட்டால் அது ஸ்தம்பனம் பண்ணி அவங்கள நிப்பாட்டிடலாம். குறிப்பாக இந்த ஒரு வழிமுறையை சொல்கிறேன். துஷ்ட தேவதையை பாதிக்கப்பட்டவர்கள், துஷ்ட தேவதைகளால் பாதிக்கப்பட்டவங்க அருகில் அமர்ந்துக்கிட்டு ஒரு சுத்தமான ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு, ஒரு புள்ளி கூட இருக்கக்கூடாது, நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். அந்த மாதிரி சுத்தமான எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்துக்கிட்டு சிவனையும் பிரம்மாவையும் மந்திரம் சொல்லி தியானம் பண்ணி அதுக்கு பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தில் மேலே சொன்ன மந்திரத்தை 21 தடவை சொல்லி ஜபிச்சு அவங்களுடைய உடல் தலையை சுற்றி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த எலுமிச்சம்பழத்தில் செம்பு அல்லது உருக்கு ஆணி, ஆணி இருக்குல்ல, சாதா ஆணி, அது கூட போடலாம். அதை ஒன்று குத்தணும். அப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை பாதிக்கப்பட்டவர்களுடைய உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு, யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு ஆணியினுடைய ஒரு பகுதியில் உச்சந்தலையிலிருந்து அவங்களுடைய தலைமுடியை அப்படி சுற்றணும். இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தில் குத்தி வச்ச ஆணியில் முடியை சுற்றி வச்சுட்டு எலுமிச்சம்பழத்தையும் ஆணியும் உச்சந்தலையில் வச்ச மாதிரியே மேலே சொன்ன அந்த மந்திரம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மந்திரம் 108 மந்திரம். 108 சொல்லலாம், இல்லைன்னா 1008 தடவை சொல்லலாம். அப்படி பண்ணோம்னாக்கா தெய்வ அனுகிரகம், அந்த மந்திரிப்பவர் அந்த பாதிப்பை உள்ளானவருக்கு 108 தடவை சொன்னால் போதும். இது பண்ணிட கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கு பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தோடு சேர்த்து ஆணியை சுற்றி வச்ச அந்த முடியையும் சேர்த்து வெட்டிக்கணும். அப்படியே அந்த முடியை ஆணியை சுற்றினாலே அதை கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தலைமுடி பிரிஞ்சு போகாத அளவுக்கு சரி பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழத்தில் ஆணியை உள்ளே வச்சு அமுக்கி அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு சின்ன சிவப்பு அந்த பட்டு துணியில் கட்டி பாழடைஞ்ச கிணத்துலையோ அல்லது ஓடுற தண்ணியிலையோ கொண்டு போய் விட்டுடணும். அப்படி விட்டுட்டோம்னா அல்லது சுடுகாட்டில் கொண்டு போய் வச்சு புதைச்சிடணும். யாரும் தெரியாமல் புதைச்சி விட்டுடணும். அப்படி புதைச்சிட்டோம்னாக்கா நமக்கு சர்வ வசியம் கிடைக்கும், ஜனவசியம் கிடைக்கும், சர்வ லோக வசியம் கிடைக்கும். எலெக்ஷனில் கண்டிப்பாக ஜெயிப்போம், இது நிச்சயம். இது போன வாட்டி நம்ம வந்து ஒரு 4 பேருக்கு பண்ணோம், 4 பேரும் ஜெயிச்சிட்டாங்க. இந்த வாட்டி பார்ப்போம், கண்டிப்பாக ஜெயிப்போம். பாபா நம்ம கூட இருக்கார். அல்லாஹ் மாலிக்.